ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது T A two three four channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணியிருக்காருங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்டாக இருக்கும், நீங்கள் வந்து பர்சனலாக ஓப்பன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஸோ பர்சனலாக ஓப்பன் பண்ணி பார்க்குற அளவுக்கு அப்படி என்னதான் முக்கியமான கிஃப்டாக இருக்கும்னு தெரியல. பட்டு இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதோட விலை வந்து வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய் விலை. ஆனால் நமக்கு வந்து ஆன்லைனில் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கிடச்சதுன்னு சொன்னார். சரி ஓகே, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அப்படி என்ன தான் உள்ளே இருக்குன்னு சொல்லி பார்த்துடலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எப்போவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணாங்கன்னா அது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளை அலங்கரிக்கிற ஒரு பொருளாக இருக்காமல் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பொருளாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு மீட்டிங்கில் வந்து பேசிக்கிட்டோம். ஸோ அந்த மீட்டிங்கில் வந்து அதை கேட்டுட்டு தான் எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு முக்கியமான ஒரு கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் படித்து பார்க்கும்போது உள்ளே என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு தெரியல. பட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் யோசிச்சுட்டு, பட் என்னவா இருக்கும் எனக்கு சரியாக தெரியல. சரி ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதுக்குள்ளே என்ன என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம்னு நினச்சோம். பட் நம்ம யோசித்ததில் சுற்றியும் எல்லா பக்கமும் படித்து பார்த்துட்டேன், இதுக்குள்ளே என்ன மெட்டீரியல் இருக்குன்னு தெரியல. பட் இருந்தாலும் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். சரி ஓ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணலாம். வாவ், சூப்பருங்க. உண்மையாகவே அவர் எனக்கு வேறு எந்த கிஃப்ட் வாங்கி கொடுத்துருந்தா கூட எனக்கு இந்தளவுக்கு சந்தோஷமாக இருந்திருக்குமான்னு தெரியல. உண்மையாகவே ஒரு சூப்பரான கிஃப்ட் வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் அதை வாங்கணும்னு சொன்னார். உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அவர் வாங்கியிருப்பாரான்னு தெரியல. இதோட விலை வந்து பார்த்தோம் அப்படின்னா பாக்ஸில் நானூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க. ஸோ பாக்ஸில் ஒரு ரேட் போட்டிருந்தாலும் நமக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதை விட கம்மியாக தான் கொடுப்பாங்க. இருக்கலாம், மேபி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்கலாம். நீங்களும் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ச் டேப் கொடுத்துருக்காங்க. ஒரு டெய்லருக்கு தேவையான முக்கியமான பொருள், எப்போவுமே தேவைப்படுற பொருள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்ச் டேப் தான். ஸோ இன்ச் டேப் வந்து எல்லா விதமான ட்ரெஸ்ஸும் தைக்கிறதுக்கு முக்கியமான முதல் இம்பார்ட்டண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்ச் டேப் தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். தைக்கிறதுக்கு தேவையான நீடிலும் அதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் தைக்கக்கூடிய அந்த ஊசிகளும் இருக்குது. அதே போல் வந்து பாபின் கேஸ் வைண்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா த்ரெட் வந்து வைண்டிங் பண்ணுறது. ஸோ இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மெட்டீரியல்னு சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நான் ப்ளவுஸ் எல்லாம் அதிகமாக தைப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து அவர் இதுக்குள்ளே வந்து ஹூக்கும் வர்ற மாதிரி வந்து ஒரு நல்ல சாய்ஸ் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காருங்க. பரவாயில்ல. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா உள்ள கிட்டாக தான் வந்திருக்குன்னு சொன்னார். நான் கேட்டேன். ஸோ உண்மையாக சொல்ல சொல்லணும் அப்படின்னா அவர் கிட்டாக இருக்குன்னு தான் சொன்னார். அந்த கிட்டில் வந்து நான் ஏதாவது ஒரு சிம்பிளான ஐட்டம் இருக்குன்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இதுக்குள்ளே ஹூக் இருக்குது. ஸோ ஹூக் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஒவ்வொரு ப்ளவுஸ் தைக்கும் போதும் இந்த ஹூக் வந்து கட்டாயம் தேவைப்படும். அடுத்ததாக பார்க்கலாம். நூல் கட் பண்ணுற ட்ரிம்மருங்க. நல்ல ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டீல் இருந்துச்சுன்னா பெட்டராக தான் இருக்கும். பரவாயில்லைங்க. உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல கிஃப்ட் எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கத்திரிக்கோல் வாங்கினாலே இரநூறுவா முந்நூறுரூபாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் அவர் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இத்தனை கோணும் கொடுத்து இந்த ஸ்டீலில் வந்து நமக்கு ஒரு கத்திரிக்கோலும் கிடைக்குது அப்படின்னா உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் உண்மையாகவே. எனக்கு இந்த மாதிரி கத்திரிக்கோல் எங்கிட்ட இல்லை. நான் பிளாஸ்டிக் கத்திரிக்கோல் கத்திரிக்கோல் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு ஸ்டீலில் வாங்கி கொடுத்துருக்காரு. கட்டாயம் இதை நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ஸ்டீல் கத்திரிக்கோல் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து ஸ்டீலில் வந்து ஒரு கத்திரிக்கோல் கிடச்சிருச்சு. இதை நம்ம இது கவருக்குள்ளேயே போட்டு வச்சிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுவும் சூப்பரான ப்ராடக்ட். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நூல் பிரிக்கிறதுக்கு தேவையான ஒரு சின்ன கேஜெட்டுங்க. இதுவும் ஒரு நல்ல நூல் பிரிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய, டெய்லருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருட்களில் இதுவும் ஒன்று. ஸோ அதிகமாக வந்து என்ன கலர் வந்து மார்க்கெட்டில் ரன்னிங் ஆகுமோ அந்த கலர் எல்லாமே இந்த பாக்ஸ்குள்ளே வந்து இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உண்மையாகவே வந்து இப்படி ஒரு ப்ராடக்ட் அவர் எனக்கு கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. உண்மையாகவே எனக்கு இது நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நான் வந்து இன்னும் இந்த பொருள் நான் மறுபடியும் இன்னொரு பார்சல் வந்து வாங்கலான் இருக்கேன். பரவாயில்லைங்க, எல்லா கலர்லேயும் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தணும்னு விரும்புகிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு த்ரெட் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த த்ரெட்டு வந்து இத்தனையும் குவாலிட்டியாக வாங்கி கொடுத்துருக்காரு. த்ரெட்டு என்ன குவாலிட்டின்னு சொல்லி செக் பண்ணிடலாம். த்ரெட்டும் வந்து பார்த்தோம்னா நல்லா ஸ்ட்ராங்கான த்ரெட்டு தாங்க. இந்த த்ரெட்டு வந்து பார்த்தோம்னா டூ ப்ளே த்ரீ ப்ளே த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. அதாவது வந்து நம்ம கண்களுக்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தோம்னா இது சிங்கிள் த்ரெட்டு தான். இதுக்குள்ளே வந்து முறுக்கி இருக்கும் பார்த்தீங்களா நூல். அந்த மூணு நூல் வந்து பார்த்தோம்னா எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோம்னா டூ ப்ளே இருக்கும். டூ ப்ளேனா ரெண்டு த்ரெட்டு வந்து அடங்கியிருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தோம்னா மூணு த்ரெட்டு அடங்கின த்ரீ ப்ளே த்ரெட்டு. ஸோ இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து டூ ப்ளே த்ரீ ப்ளே த்ரெட்டை பற்றி நான் வீடியோ போடுறேன். ஸோ அதில் வந்து டூ ப்ளே த்ரெட்டுன்னா என்ன, த்ரீ ப்ளே த்ரெட்டுன்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை தெரிஞ்சுக்கிறது மூலமாக வந்து நீங்கள் ஒரு டெய்லராக இருந்தீங்க அப்படின்னா இந்த த்ரீ ப்ளே த்ரெட்டு வந்து எந்த மாதிரி ஒர்க் ஆகும், டூ ப்ளே த்ரெட்டு வந்து எந்த மாதிரி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயமாக இதுவெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு டெய்லருக்கும் தேவையான ஒன்று. ஸோ நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ எனக்கு தேவையான சில ப்ராடக்ட்ஸை வந்து நான் போய் மார்க்கெட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஒவ்வொன்றா பர்ச்சேஸ் பண்ண பண்ணது உண்டு. எல்லாம் தனித்தனியாக வாங்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சுக்கு வந்துருங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையே ஒரு நல்ல லோ பட்ஜெட்டில் வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருக்குறாரு. ஸோ அவருக்கு நான் கண்டிப்பாக நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொழில் செய்கிறதுக்காக நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு பொருள். யாருமே சரி, அதாவது வந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் யாருக்காவது கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வந்து முன்னேற தேவையான அல்லது அவங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமான பொருட்களை வாங்கி கொடுங்க. காற்றுலையோ அல்லது வேஸ்ட்டாக போகக்கூடிய சில பொருட்களெல்லாம் வாங்கி கொடுத்து வந்து உங்கள் பணத்தை வேஸ்ட்டாக்காதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தேவையான முக்கியமான பொருட்கள். இந்த சிசரெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை நாள்னு சொல்ல முடியாது, அத்தனை நாளைக்கு வந்து நான் அந்த சிசரை யூஸ் பண்ணுவேன். ஸோ டெய்லரிங்க்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டையும் எல்லா இதையும் ப்ராடக்ட்டையும் வாங்கி கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா எல்லா விதமான ஆன்லைன் பர்ச்சேசிங் ஆப்பில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். டெய்லர்களுக்கு தேவையான முக்கியமான பொருள் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருக்குறாரு. அதையே வந்து நீங்களும் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய வீட்டில் நீங்கள் சின்னதாக ஒரு டெய்லரிங் ஷாப் நடத்திட்டு வரீங்க அப்படின்னா கட்டாயம் இது உங்களுக்கு தேவைப்படும். இதை விட பெட்டரான நிறைய பொருட்களும் கூட உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கூடிய அந்த நிறைய விதமான பொருட்களை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு ஃப்ளிப்கார்ட் ஆகட்டும், அமேசான் ஆகட்டும், மீஷோவாகட்டும் எல்லாத்துலேயுமே இது வந்து கிடைக்குது. உங்களுக்கு எதில் தேவையோ அதில் வந்து நீங்கள் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.